வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் yamu vellore YouTube channel. இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் காட்பாடி அடுத்த கல்பத்தூர் அடுத்த சொக்கால்பேட் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்து மலை மீது பார்த்தீங்கன்னா வஜ்ரவேல் murugan காட்சியளிக்கிறார். இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு வந்து சாமி தான் தரிசனம் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
இப்போ இந்த தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா முருகருடைய ஆயுதமான வேலு தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வச்சுருக்காங்க முருகருடைய ஆயுதமான வேலு. பக்கத்தில் மயில் அவருடைய வாகனம். இந்த இடத்துல நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு போகலாம் வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்கார் இந்த பக்கம், அவரும் தரிசனம் பண்ணிடலாம். தரிசனம் பண்ணிட்டு பிறகு இப்போ அந்தான பக்கம் பார்த்திங்கன்னா முருகர் இருக்கார் மயில் வாகனத்தில், அவரையும் நம்ம தரிசனம் பண்ணிடுவோம். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து மலையேற ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சின்ன மலை தான் இது. குறிப்பிட்ட தூரம் வரையும் மண் பாதை மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் படிக்கட்டு வழியாக தான் ஏறணும். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகரும் முருகரும் இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மலை ஏறலாம், நடந்து போனோம். வாங்க போகலாம். ஆனால் ஒரு அமைதியான பிளேஸாக இருக்குது இந்த இடம். இந்த கோவில் பேர் பார்த்தீங்கன்னா வஜ்ரவேல் murugan அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம். தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மண் ரோடு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தூரம் வரையும் போனீங்கன்னா அந்த இடத்துலேருந்து ஒரு கல் பாதை மாதிரி போட்டிருக்காங்க. அது மேலே தான் நம்ம இப்போ ஏறி போனோம். வாங்க அப்படியே போகலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கல்பாதை அந்த மாதிரி போட்டிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம போகலாம் கோவிலுக்கு. ஒரு இயற்கையான ஒரு இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா வெயில் டைம், ரொம்ப வெயில் ஓவராக இருக்குது.
ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்களா மண்பாறை, அதே மாதிரி தான் நமக்கு இந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ தான் கல்பாதை மாதிரி அமைச்சிருக்காங்க கொஞ்சம் தூரம். இப்போ ஃப்ரீயாக இருக்குது ஏறத்துக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக கல்லெல்லாம் அடுக்கியிருக்காங்க இந்த இடத்துல. நாங்கள் அப்படியே போவோம், கண்டினியூ பண்ணுவோம். முருகா சரி வந்தோன்னா இந்த இடத்துல ஒரு புத்து இருக்குது, அதான் தெரியும். இந்த இடத்துல ஒரு புத்து இருக்குது, சூலம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல புத்து இருக்குது. நம்ம இதை வழிபட்டுட்டோம். வழிபட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம். நல்லா இருக்குது நிழலாக. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம இது அவ்வளோ தூரம் இன்னும் ஏறி போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குதுன்னு சொன்னாங்க கேட்டதுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் சுற்றி நிறைய murugan கோயிலாக இருக்குது மலை மேலே. உங்களாம் அது ஒரு ஒரு வீடியோவாக என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி மட்டும் வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் வீடியோ சப்போர்ட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம போகலாம், வாங்க போகலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு பழனி மலை அப்படின்னும் இந்த இடத்த சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் பார்க்கணும். இப்போது இவ்வளோ தூரம் நம்ம வந்து படிக்கட்டு வரையும் வந்துட்டு இருப்போம். கல்பாதை போட்டிருந்தாங்க வந்தோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை வழியாக தான் இப்போ நம்ம மேலே ஏறணும். வாங்க போகலாம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா லைட்லாம் கூட கொடுத்துருக்காங்க இந்த மலை மேலே இந்த இடத்துல.
ஆக்சுவலி நம்ம பார்த்தீங்கன்னா கோயில் ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த ஷீட்டு தத்து பார்த்தீங்களா, இங்கே தான் கோவில். வாங்க கிட்டத்தில் போய் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலே ரீச் பண்ணிட்டோம். நான் கூட ரொம்ப அதிகமான தூரமாக இருக்கும்னு பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டே தான் இருக்குது இந்த கோவில். வாங்க உங்களுக்கு கோயிலை காமிக்கிறேன். பார்த்தீங்களா கோவில். இப்போ ஏறி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த இடத்துல ஒரு வாட்டர் டேங்க்கு தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்போ அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வேல் வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பலிபீடம், முருகருடைய வாகனமான மயில், அவருடைய வாகனமான மயில் தான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாக குண்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகர் காமிக்கிறேன் பாருங்கள். இவர் தான் அந்த முருகர். பழனி மலையில் எப்படி ஆண்டி கோலத்தில் காட்சியளிக்கிறாரோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து ஆண்டி கோலத்தில் காட்சியளிக்கிறார் murugan. இப்போ தெரியுதுங்களா முருகா? வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாமியை பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வஜ்ரகிரி murugan அப்படின்னு வந்து இந்த முருகரை கூப்பிடுவாங்க. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த மலையினுடைய அழகை மட்டும் பாருங்கள். சுற்றி மலை தான், தெரியுதுங்களா? அப்படியே சுற்றி மலைப்பகுதி தான். கீழே பார்த்தீங்கன்னா அந்த அழகான வீடுகள், ஒரு அழகான காட்சியில் பிரம்மி அளிக்குது இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா. பிரமிப்பாக இருக்குது இந்த இடம் பார்த்தீங்கன்னா. இப்போ அப்படியே வந்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி பார்த்தீங்கன்னா அது என்னன்னு நமக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த இடத்துல தீபம் ஏற்றும் இடமா என்னன்னு தெரியல. சரி, நான் போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த இடத்த.
ஸோ ஆமாம் கைஸ், இதில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்களாம். தீபம் தூணுன்னு பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது இந்த இடம், இந்த பிளேஸு. சரி ஓகே, போயிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.